ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் ரம்யா, எங்கள் வீட்டுக்கார் ஜவஹர், ஜெகர்ஷினி எங்கள் குட்டி பாப்பா. நாங்களாம் எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கறி எடுக்க போகிறோம். இன்றைக்கி வந்து சண்டே, அதனால் கறி எடுக்க. என்ன கறி வேணும் பாப்பாவுக்கு? மட்டன். மட்டன் சாப்பிட்லாம் வீட்டில் போயிட்டு. ஜெகர்ஷினி, ஜெகர்ஷினி டாட்டா சொல்லு எல்லாருக்கும். ஜெகர்ஷினி டாட்டா சொல்லு. சும்மா கூட அவ்வளோதான். ஒரு வழியாக கறி எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் இட்டுட்டு வந்து விட்டுட்டு கிரிக்கெட் விளையாட போயிட்டார். நானும் பாப்பா மட்டும்தான் இருக்கோம். எப்படி சமைக்கிறேன்னு தெரியல. சமைச்சிட்டு வீடியோ போடுறவங்களுக்கு. என் பொண்ணுக்கு வந்து மட்டன் குழம்பு பிடிக்காது, கறியும் சாப்பிட மாட்டாள். அவளுக்கு கொஞ்சமாக அந்த வெவிக்கிறோம்ல அந்த தண்ணி, அதில் வந்து அந்த சூப்பாக கலந்தால் என் பொண்ணு சாப்பிடுவாள். சாரி, அந்த இன்னும் ஸ்டாண்டு இன்னும் நான் அவங்க வாங்கலை. கையில் எடுக்கிறதுனால வீடியோ கொஞ்சம் ஷேக் ஆகும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தக்காளி பழம், உப்பு, மிளகு ஜீரகம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு கொடுத்தாங்கன்னா என் பொண்ணு சாப்பிடுவா நல்லா. நான் சும்மா அப்படி பெரட்டில் தான் வைக்க போகிறேன், எப்படி வருதுன்னு தெரியல, பார்க்கும். கொஞ்சம் கருவேப்பிலை, நான் உப்பு போட்டேன், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடணும். இதில் வந்து நான் எல்லாத்தையும் போட்டு கலந்துட்டேன். இது ஒரு அஞ்சு விசில் வச்சு நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம். அப்புறம் காட்டுறேன் நான் உங்களுக்கு வீடியோ. மட்டன் சூப் வந்து வேக வச்சாச்சு. அடுத்து வந்து குழம்பு வைக்கலான் இருக்கேன். நான் வைக்கிறது வந்து குழம்பா வருதா இல்லை கிரேவியாக வருதான்னு தெரியல, நான் கடைசியில் பேர் சொல்கிறேன். வெங்காயம் தக்காளி நறுக்கி வச்சிட்டேன். பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்கிறா. அவள் தூங்கி எழுந்ததுக்குள்ளே நான் எல்லா வேலையும் முடிச்சிடணும். நான் ஒன்று ஒன்றா வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். வானலில் வச்சுட்டோம். சூப்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இங்கே வானலில் வச்சுட்டோம். ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். நான்வெஜ் குழம்பு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஆயில் எக்ஸ்ட்ரா விட்டால் நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அது என்னோடய ஸ்டைலு. நீங்கள் எப்படி செய்வீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. சோம்பு, பட்டை, கிராம்பு, கல்பாசி போட்டிருக்கேன். கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கணும். ஏன்னாச்சு ஏன் நம்ம வந்து சூப்பில் ஏற்கனவே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறோம் இல்லையா, அதனால் கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கணும். அப்புறமா டேஸ்ட்டு பார்த்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு போட்டுட்டு கொஞ்சமாக இதில் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்குறோம். இதனுடைய அந்த பச்சை வாசனைலாம் கொஞ்சம் நல்லா போகட்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. கேஸ் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணி கொஞ்சமாக பாப்பாவுக்கு சூப் எடுத்து வச்சிடலாம். இங்கே பாருங்க, சூப், மட்டன் சூப். என் பொண்ணுக்கு இப்படி கொடுத்தா தான் பிடிக்கும். பிடிக்கும்னாக்கா வந்து இப்போ நார்மல் சாப்பாடு வந்து ரெண்டு வாய் சாப்பிட்றான்னா இது எக்ஸ்ட்ரா ரெண்டு வாய் அந்த இதுக்கு ஊற்றிக்கலாம். ஃப்ரைக்கு ஊற்றிக்கிட்டாலும் சரி, இல்லை குழம்பு ஊற்றிட்டாலும் சரி ஊற்றிக்கலாம். இது நல்லா பச்சை வாசனை போயிட்டு நல்லா வதங்கி நல்லா வாசனை வந்துருச்சு. இதில் வந்து இப்போ நம்ம அந்த வே வேக வச்சு வச்சுருந்தா அந்த மட்டன் சேர்த்துக்கலாம். மட்டன் வந்து இந்த தண்ணியோடு சேர்த்துக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி நான் இதில் சேர்த்துக்கிட்டேன். அந்த வேகிச்ச வெவிச்ச தண்ணியை சேர்த்துக்கிட்டேன். நல்லா கலந்து ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகட்டும். இதில் வந்து கொஞ்சம் மட்டன் மசாலா, கொஞ்சம் மல்லித்தூள், நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்ப்பேன், சில்லி பவுடர். நம்ம வந்து கொஞ்சமாக மல்லித்தூள் சும்மா அளவாக போதும். கொஞ்சமாக மட்டன் தூள். நான் வந்து சக்தி தான் யூஸ் பண்ணுவேன், எனக்கு சக்தி பிடிக்கும், அதனால் சக்தி தான். கொஞ்சமாக மட்டன் தூள் சேர்த்துக்கலாம், போதும். இது நல்லா கிளறி விடலாம். இது நல்லா மசாலா எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா சொதந்து வர கிளறி விடணும். அவ்வளோதான். இது நல்லா நம்ம கலந்து விட்டுட்டோமா. இதில் வந்து கொஞ்சமாக வீட்டில் அரைச்ச தூள் ஒரு ஒரு ஸ்பூன் நான் போடுறேன் பாருங்கள். நல்லா மசாலாலாம் பிரண்டு வந்துருச்சு. இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த மிக்சி ஜார் அடிச்சோன்னா அந்த தண்ணி சேர்த்துக்கிறேன். போதும், ரெண்டு பேர் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு அந்த அளவு போதும். நான் அப்படியே பெரட்ட மாதிரி தான் வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். தண்ணி சேர்த்து இதை நல்லா கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வர வரைக்கும் நம்ம அதுக்குள்ளே பக்கத்தில் வந்து சாப்பாடு வைக்கலாம். சாப்பாடு வச்சுட்டோம் குக்கரில். இங்கே வந்து நம்ம மட்டன் Gravy ரெடி. ஒரு வழியாக சமைச்சிட்டோம். மட்டன் Gravy ரெடி, அப்புறம் ஒயிட் ரைஸும் ரெடி. அவர் வந்ததுக்கப்புறம் சாப்பிட வேண்டியதுதான்.
ம்
எப்படிங்க இருக்குது சாப்பாடு?
சூப்பரா.
என்ன குறை?
ஒரு குறையும் இல்லையா? நல்லா இருக்கா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. அடுத்து நான் சாப்பிட போகிறேன். ஜெகர்ஷினி சாப்பிட்டுட்டாங்க. உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லிட்டு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Okay friends, tata.